என் அன்பு குழந்தையே, எதற்காக இவ்வளவு அழுகிறாய்? நான் உன்னை மறந்துவிட்டேன் என்று நீ நினைப்பது எனக்கு தெரியும். இருட்டில் உன்னை தனியாக விட்டுவிட்டேன் என்று நீ எண்ணுகிறாய். இல்லை, நீ தவிக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் ஆதங்கம் முழுமையாக எனக்கு தெரியும். உன் நிம்மதியான புன்னகை மங்கியிருப்பதை நான் பார்த்தேன். உன் இதயத்தில் கனமான சுமை இருப்பதையும் கவனித்தேன். உன் மனதுக்குள் சொல்ல முடியாத ஏக்கங்கள், மரணத்தை கூட எனக்கு தா என்று நீ ஏங்குவது எனக்கு தெரியும். ஓராயிரம் பேர் இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் நீ இவ்வளவு கஷ்டங்களை தருகிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மை அது அல்ல. உன் எதிர்காலத்தில் நீ சந்திக்கப் போகும் சவால்களை தாங்குவதற்காகவே உனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் தரப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த கஷ்டத்தை நீ தனியாக அனுபவிக்கவில்லை. அந்த கஷ்டத்தை கடந்து வர நான் உனக்கு துணையாக நின்று கொண்டுதான் இருக்கிறேன். என் பெயரை முருகா என்று நீ மனதார நினை. நான் உடனே உன் அருகில் வந்து நிற்பேன், உன் கண்களில் கண்ணீராக. நீ இப்போது வாழ்கிற வாழ்க்கை நீயே விரும்பாததாய் இருக்கலாம், வெறுப்பாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த இருளுக்கு பிறகு ஒரு வெளிச்சம் இருப்பதை நீ நம்பு. நீ துவண்டு போகாதே. நீ வீழ்வதை ஒருபோதும் நான் விடமாட்டேன். நீ நடக்க முடியாமல் நின்ற அந்த நொடியில் நான் உன் கைகளில் என் கையை வைத்திருந்தேன். உனக்கு தெரியாமலே உன்னை தாங்கிக் கொண்டிருந்தேன். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை ஒரு நல்ல விடியலுக்கு அழைத்துச் செல்வதற்காகவே இங்கு வந்துள்ளேன். நீ ஒருபோதும் யாரையும் நம்ப வேண்டாம். உன் நெஞ்சத்தை திறந்து என் பெயரை அன்போடு சொல். நீ பேசவில்லை என்றாலும் உன் மௌனத்தில் நான் இருப்பேன். உனக்குள் உறைந்த கண்ணீரை நான் அழைத்துப் போவதற்காகவே வந்துள்ளேன். நீ என்னை மனதார நம்பு. உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து உன்னை விட்டு விலகப் போகிறது. என்னை மனதார நம்பு. நான் என்றும் உன்னுடனே இருப்பேன்.